வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு பதிவு எழுதுகிறேன். அதுவும் ஒரு சிறுகதையாக இருக்கிறதுனால ஒலிப்பதிவையும் சேர்த்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். இந்த சிறுகதைக்கு தலைப்பு வந்து தெளிவுன்னு வச்சுருக்கேன். இப்போ சிறுகதை. அது என் வாயில் இருக்கிற எச்சில் மாதிரி இருக்குமா, அந்த ஸ்பைடருக்கு எப்படி கிடைச்சிது என சுவரோரம் இருந்த சிலந்தி வலையை உற்று கவனித்தபடியே கேள்வி எழுப்பினான் ஆறு வயதான பரிதி. அட சரிதான் பரிதி, ஸ்பிட்டிங் ஸ்பைடர்ஸ்னு ஒரு வகையான சிலந்தி இருக்குது. அது தன்னோட எச்சிலை பயன்படுத்தி வலை பின்னுமா. ஆனால் இது என்ன ரகம்னு தெரியல. அடுத்த தடவை லைப்ரரி போகும்போது கட்டாயம் ஸ்பைடர்ஸ் பற்றி படிப்போம், சரியா என உற்சாகத்துடன் விடையளித்தாள் மீரா, பரிதியின் தாய். தேங்க்ஸ்மா என கூறியபடி தன் விளையாட்டினை தொடர்ந்தான் பரிதி. மதிய உணவு மேசையில், அம்மா அனுமான் சாமி மீட் சாப்பிட மாட்டாராம் பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று நாட்ஜியோவில் குரங்கு மீட் சாப்பிட்றத காட்டினாங்களே, அப்போ அனுமான் சாமி வேற டைப் ஆஃப் குரங்காம்மா என்னை சற்றே சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு கேள்வி எழுப்பினான் பரிதி. அது வந்து என்னை ஏதோ சொல்ல ஆரம்பித்து, கேரட் சாப்பிட மறந்துட்ட பாத்தியா, நீ சாப்பிட்டு முடி, அம்மா டேபிள் சுத்தம் பண்ணிட்டு உனக்கு என்ன பண்ண போகிறேன் என உரையாடலை திசை திருப்பினாள் மீரா. ஜிஞ்சர் பிரெட் என குதூகலத்தில் உறக்கச் சொன்னான் பரிதி. எதையோ கூறி திசை திருப்பி விட்டோமே என எண்ணி சற்றே வேதனை அடைந்தாள் மீரா. அழைப்பு மணி சத்தம் கேட்டு நுழைவாயிலுக்கு விரைந்தாள். அடுத்த நாள் காலை, அம்மா ஒரு ஐடியா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் ப்ரஷ் பண்ணாமல் இருக்கட்டுமா? பக்கத்து வீட்டு அக்காவோட பெட் டாக் மணி இருக்கான்ல, அவனுக்கு அவங்க ப்ரஷ் பண்ணதே இல்லையாம்மா என அடுத்த கேள்விக்கணையை தொடுத்தான் பரிதி. ம் சரி, உன் ஐடியாக்கு வரேன். அதுக்கு முன்னாடி the very hungry caterpillar கதையில் அந்த கேட்டபில்லர் என்ன சாப்பிடும் என மீரா கேட்க, ஒரு சாக்லேட் கேக், ஒரு சாசேஜ், ஒரு சலாமி, ஒரு லாலிபாப், ஒரு மஃபின், ஒரு கப் கேக், அப்புறம் ஒரு ஸ்லைஸ் ஆஃப் வாட்டர்மெலன் என சட்டென்ன விடையளித்தான் பரிதி. ம் குட். அன்னைக்கு காலையில் அந்த கேட்டபில்லர் பல் தேய்ச்சதா? இது மீரா. இல்லையே, இது பரிதி. அன்னைக்கு நைட் என்னாகும்? இது மீரா. அந்த கேட்டபில்லருக்கு வயிற்று வலி வரும். இது பரிதி. ஸோ காலையில் பல் தேய்க்காம அவ்வளோ ஃபுட் சாப்பிட்டதுனால அந்த கேட்டபில்லருக்கு வயிற்று வலி வந்தது. இன்றைக்கி நீயும் பல் தேய்க்காம ஆம்லெட், அப்புறம் ஜிஞ்சர் பிரெட், பிரியாணி, ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும் என சிரிப்பை அடக்கியபடி மீரா கேள்வி எழுப்ப, இல்லைம்மா நான் ப்ரஷ் பண்ணுறேன் என பற்பசையை கையில் எடுத்தான் பரிதி. இரவு உணவு மேசையில், அம்மா அஸ்வின் வீட்டில் பீஃப் சாப்பிட மாட்டாங்களாம், ஆனால் லேம், சிக்கன், ஃபிஷ் எல்லாம் சாப்பிடுவாங்களாம். கவ் வந்து சாமியா, அதனால கினி பண்ணக்கூடாதான். எனக்கானா பீஃப் ரொம்ப பிடிக்குமேம்மா, நாமளும் இனி சாப்பிட மாட்டோமா என ஏக்கத்துடன் வினவினான் பரிதி.
பரிதி, நீ சாப்பிட்டு போயிட்டு நைட் ட்ரெஸ் போட்டுக்கோ, அம்மா வந்து ஸ்டோரி படிக்கிறேன் என ஒரு வெறுப்பு கலந்த கோபத்தில் விடையளித்தாள் மீரா. சாப்பிட்டு கொண்டிருந்த ஜெகன் சற்று அதிர்ச்சியுடன் மீராவை பார்த்தான். பரிதி அவன் அறைக்கு சென்றவுடன் நாற்காலியில் அமர்ந்தபடி அழ ஆரம்பித்தாள் மீரா. என்ன ஆச்சு மீரா என நிதானமாய் வினவினான் ஜெகன், மீராவின் கணவன். இல்லை ஜெகன், ரெண்டு மூணு நாளாகவே பரிதியை ரொம்ப ஏமாத்துறேன்னு ஒரு ஃபீலிங். சாமி பற்றி இல்லை மீட் சாப்பிட்றத பற்றி ஏதாவது கேள்வி கேட்கும்போதெல்லாம் அதுக்கு ஆன்சர் பண்ணாமல் டாப்பிக்கை மாற்றுறேன், இல்லை அவன் அவன்கிட்ட கோவப்படுறேன். அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, சாமி கண்ணை குத்தும், அது எல்லாம் அப்படித்தான் மாதிரியான ஆன்சர்ஸ் கொடுக்கறதுலையும் எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. பின்னர் இரண்டு நாட்களாக புழுங்கிக் கொண்டிருந்த விஷயத்தை போட்டு உடைத்தாள் மீரா ஒரு சிறிய புன்னகையுடன். நான் தான் பார்க்குறேனே, அவன் எப்படா கேள்வி கேட்பான்னு காத்துட்ருக்க நீ. அவன் எதையாவது பார்த்து எக்ஸைட் ஆகிறத விட அதை அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல நீ எக்ஸைட் ஆகிறது தான் இன்னும் அதிகமாக இருக்குது. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ மீரா, நம்ம பையன் அவனை எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறோமோ அப்படியே வளர்ப்போம். இப்போ உனக்கு ஒரு விஷயத்தில் உடன்பாடு இல்லைன்னா ஊருக்காக உன் கருத்தை மாற்றிக்கிறியா? இல்லைல்ல. பரிதியையும் நம்ம அப்படி தான் வளர்க்கணும்னு நினைக்கிறோம். அப்போ அவன் மட்டும் எதுக்கு ஊர் கருத்தோட ஒத்து போகணும்னு நினைக்கிற என எடுத்துரைத்தான் ஜெகன். சற்றே யோசித்த மீரா, கரெக்ட் இல்லை, நான் thanks Jagan, ஊருக்கு பயந்து பயந்து நான் அவதிப்பட்ட அதே நிலைக்கு அவனையும் தள்ள பார்த்தேன்ல. சரி நீ போய் படு, நான் அவனுக்கு ஸ்டோரி படிச்சுட்டு வரேன் என ஒரு நிம்மதி கலந்த புன்னகையுடன் விடையளி விடையளித்தாள் மீரா. பரிதியின் அறையில், அம்மா இன்னைக்கு ரெயின்போ ராப் படிப்போமா என கதை புக்க புத்தகத்தை நீட்டினான் பரிதி. நானும் அதை படிக்கணும்னு தான் நினச்சேன் என நினைத்தபடியே புத்தகத்தை வாங்கி படிக்க ஆரம்பித்தாள் மீரா. கதையின் கடைசி வரிகளை படித்தபடியே பரிதியை கட்டி அணைத்து கொண்டாள். நீ யார் மாதிரியும் இருக்கணும்னு அவசியம் இல்லை பரிதி, உனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அண்ட் அது உனக்கு டேஞ்சர் எதுவும் கொடுக்கலன்னா அதை தயங்காமல் பண்ணு. அஸ்வினோட அம்மா அவனை தானே பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, உனக்கு பீஃப் பிடிக்கும்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே, அதனால தான் நாளைக்கு உனக்கு மீட் பால்ஸ் பண்ண போகிறேன் என குதூகலத்துடன் உரைத்தாள் மீரா. சூப்பர்மா என கூறியபடியே கண்களை கசக்கினான் பரிதி. சரி, கண்ணுக்குட்டிக்கு தூக்கம் வந்தாச்சு, நல்லா தூங்கு, ஓகே குட் நைட் என பரிதியை படுக்கையில் படுக்க வைத்து முத்தமிட்டாள் மீரா. விளக்கை அணைத்தபடி அறையை விட்டு வெளியே வந்தாள். மீண்டும் அதே நிம்மதியும் பெருமிதமும் கலந்த புன்னகையுடன். நன்றி.